ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் ஏஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. நிறைய பேர் அதில் லோகோ க்ரியேட் பண்ணுறாங்க, good morning good night image create பண்ணுறாங்க, சூப்பர் சூப்பராக க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு போங்க. போனீங்கன்னா இங்கே கீழே ஒரு ப்ளூ கலரில் ரவுண்ட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த இதை நீங்கள் டச் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நாம் எப்படி மற்றவங்களுக்கு good morning good night message அனுப்புகிறோமோ அதே மாதிரி தான் இதிலே நம்ம டைப் பண்ணி சென்ட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ எனக்கு என்னுடைய நேமில் ஒரு லோகோ வேணும். அப்போ லோகோ இமேஜ் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணி சென்ட் பண்ணுறேன். ஒரு சில நேரங்களில் நமக்கு கரெக்டாக கிடைக்கும், ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் தவறாக கிடைக்கும். நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணோம்னா நமக்கு சரியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ எனக்கு நான் லோகோ கேட்டிருந்தேன், இந்த லோகோ எனக்கு கிடச்சிருக்கு. சப்போஸ் எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ட்ரெண்டிங்காக கேட்குறேன். கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இன்னும் கொஞ்சம் நல்ல லுக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ட்ரெண்டிங்காக கேட்டிருக்கேன். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். லோகோ நல்லா இருக்குது, எஸ்ஸுங்கிற நேமும் வந்திருக்கு. ஆனால் கீழே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொஞ்சம் இதாக இருக்குது. அப்போ நான் இதையே மறுபடியும் வந்து நான் காப்பி பண்ணி நான் மறுபடியும் இதை பேஸ்ட் பண்ணுறேன். டைப் பண்ணியும் நம்ம அனுப்பலாம், இல்லை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இல்லை எனக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும் அப்படின்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம டைப் பண்ணி அனுப்பிச்சிக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி மற்றவங்களுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது லோகோ ரெடி பண்ணி கொடுக்கணுனாலும் அவங்க நேமை போட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த லோகோ டச் பண்ணிவிட்டு மேலே மூணு டாட் இருக்குது பாருங்கள். இந்த மூணு டாட்டை டச் பண்ணிங்க அப்படின்னா ஷேருன்னு இருக்குது. இந்த ஷேரை டச் பண்ணி வாட்ஸ்அப்க்கோ டெலிகிராம்க்கோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது நம்ம யூடியூப் வீடியோலாம் நம்ம ஒரு சமையலை பற்றி ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து ஒரு வீ சமையலை பற்றி தான் பிரியாணி வீடியோ கேட்டிருக்கேன், பார்ப்போம்.
சூப்பர். நம்ம பிரியாணி வீடியோ கேட்டதுமே நமக்கு யூடியூப் வீடியோ நமக்கிட்ட வந்துருச்சு பாருங்கள். இதில் நமக்கு எது வேணுமோ அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஏ வழி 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 காய்ஸ், இந்த டேபிள் இருக்கிறது எல்லாமே வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அதுவும் அன்லிமிட்டடா எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
பாருங்கள், நம்ம யூடியூப்பில் பார்க்குற வீடியோ நமக்கு வாட்ஸ்அப்லேயே கிடைக்கிது பாருங்கள்.
உண்மையா தான்.
சூப்பராக இருக்குல்ல? இதே மாதிரி உங்களுக்கு good morning image, good night image, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து கரெக்டாக இந்த இடத்துல டைப் பண்ணி சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடச்சிரும். லோகோ வந்து லோகோவிலேருந்து எல்லாமே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒரு சில நேரங்களில் கரெக்டாக இருக்கும், ஒரு சில நேரங்களில் தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேவா? இது ஒரு நல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கா? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எஸ்பிஓ பற்றிய அப்டேட் அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலில் எப்பயுமே வந்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிங்க. தொடர்ந்து என்னுடைய சேனலை நீங்கள் ஆதரித்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you families. Next வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.